அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் Santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் ஜூன் 28ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை எப்படி துவங்க வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். இப்போ 24,043 அப்படிங்கிறது ஜூன் கான்ட்ராக்ட். ஜூலை கான்ட்ராக்ட் எவ்வளோன்னு நம்ம பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு ஜூலை கான்ட்ராக்ட் பார்த்திங்கன்னா 24,178 வர்த்தகமாயிட்டிருக்காங்க. அப்போ என்எஸ்சியில் அது ஃபியூச்சர்ஸ் எவ்வளோ இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஜூலை கான்ட்ராக்டோட ஃபியூச்சர் பார்த்திங்கன்னா 24,105, 24,122. அப்போ ஸ்மால் ஒரு கேப் அப் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஸ்மால் கேப் அப் இருக்கக்கூடிய வாய்ப்பை இவங்க தக்க வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு open above, yesterday high above, previous close above. இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் அபவ் இருந்தால் தான் நம்மளுக்கு ஹையே பிரேக்காக இருக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் இருந்தாலும் உங்களோட ஃபார்முலாஸ் வந்து இப்படி இருக்கணும். ஏன் இப்படின்னா சில டைம் கேப் அப் ஆகலாம். கேப் அப் ஆகிட்டு ஓப்பனுக்கு கீழேயோ எஸ்டர்டே ஹைக்கு கீழேயோ இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு தன்மை. அப்போ அதனால அந்த ஃபார்முலா வைஸுக்கு நீங்கள் இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிற இந்த மூணு டேமும் நம்மளுக்கு முக்கியமாக இருந்தால் என்ன நடக்குது, இல்லைன்னா என்ன நடக்குது அப்படிங்கிற பிரித்து பார்க்கக்கூடிய ஒப்பீடு உங்களுக்கு தெரிய வேண்டும். அடுத்து அட்டவணையை நம்ம பார்க்க போனால் நம்மளுக்கு நெக்ஸ்ட் எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,000 கால் புட்டை வந்துட்டு நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அடுத்து 24,200 கால், 23,800 புட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ மார்க்கெட் வந்து 23,800லேருந்து 24,200க்குள்ளே நாங்கள் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு அங்கேன்னு தென்படுறாங்க. அப்போ அதை நடுநிலையாக 24,000 ஒரு சீசா விளையாட்டு போல். அப்போ 23,800 கீழே போச்சுன்னா இவங்க மேலே போகணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இவங்க நம்ம பார்க்கணும். இங்கே தான் சின்ன பிரச்சனைகள்லாம் சிலது இருக்குது. இப்போ மார்க்கெட் மேலே போகாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் உடனே என்ன பண்ணுறாங்கன்னா புட் ஆப்ஷனை பை பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. சந்தை கீழே போகிறது தடைப்படுது அப்படின்னா உடனே கால் ஆப்ஷனை வந்துட்டு ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் இந்த இடத்த தான் புரிஞ்சுக்கணும். சிலர் நிறைய புரிஞ்சுக்கணும். இப்போ மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்குது, எடுத்துட்டு உடனே வேகமாக மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் நினச்ச மாதிரி மார்க்கெட் கீழே போகலை அப்படின்னா கால் ஆப்ஷனை பை பண்ணலாம். மார்க்கெட் மேலே போயிட்டு இது தடைப்படுது, உடனே உடனே கீழே இறங்குறாங்க அப்படின்னா நீங்கள் புட் ஆப்ஷனை பை பண்ணலாம். ஆனால் மார்க்கெட் மேலே போகிறது தடைப்பட்டு சைடுவேக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு காலுடைய ப்ரீமியத்தையும் கரைப்பாங்க, புட்டோட ப்ரீமியத்தையும் கரைப்பாங்க.
அப்போது இந்த நடைமுறையை முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பார்த்து மார்க்கெட் மேலே போகுமான்னு கேட்பாங்க. மேலே போகாதுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா உடனே புட் ஆப்ஷனை பை பண்ணிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த இடத்துல சைடு வேக்கில் போகுதுன்னா கால் செல்லர் புட் செல்லர் அவங்க ஜெயிச்சிருவாங்க. மார்க்கெட் மேலே போகிறதும் கீழே போகிறதும் தடைப்பட்டு சைடு வேக்கில் போச்சுன்னா கால் செல்லருக்கும் ப்ராஃபிட், புட் செல்லருக்கும் ப்ராஃபிட்டாக மாறிடும். அப்போது இந்த இடத்துல யாரெல்லாம் தைரியமாக வந்துட்டு மார்க்கெட் மேலே போகும்போது சைடு வேக்குள்ளே மாறுது அப்படின்னா உங்களுக்கு காலை செல்லடிக்கிறவங்க தான் இங்கே ஜெயிப்பாங்க. அதாவது ப்ரீமியம் நல்லா இருக்கிறவங்களே, ஒரு எதிர்பார்ப்பு கொடுத்தவங்களே அவங்க ஒரு ஏமாற்றம் அடையும் போது மிகப்பெரிய இம்பேக்டை வந்துட்டு செல்லர் கிரியேட் பண்ணும். அப்போ இந்த இடங்களில் பார்த்து செல்லர் பயன்படுத்தினீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு மிக அருமையான இடமாக பார்க்கப்படும். ரிஸ்க்கு குறைவாக இருக்கும், ரிவார்டு வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அப்போது இதனுடைய புரிதலை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி வந்துட்டு இது imbalanced implied volatility, imbalanced implied volatility இப்போ நம்ம சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு குறிப்பு கொடுக்கறதுல ஒரு சின்ன தாக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதையும் உற்று கவனிக்க வேண்டும். பேங்க் நிஃப்டி 53,000 கால், 52,800 புட், 53,000 புட்டு கொடுத்துட்டாங்க. 53,000 அப்படிங்கிறது நடுநிலையாக பார்க்கப்படுகிறது. 52,800 நடுநிலையாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அப்போது 52,500 53,500, இந்த 52,500 டு 53,000 ஒரு நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். 53,000த்திற்கு மேலே நிலை பெற்றால் சந்தை வந்துட்டு ஒரு 53,500 மட்டும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் 52,500 டு 53,000 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கடினமான சூழ்நிலையாக இருக்கும். இந்த இடத்துக்குள்ளே ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஸ்டாப் லாஸஸ் ஹிட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால் ஜாக்கிரதையாக நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இம்ப்ளைட் வாலிட்டி பார்த்துடலாம். இம்ப்ளைட் வாலிட்டியும் வந்துட்டு ஒரு பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஒரு 15ங்கிறது வந்துட்டு ஒரு மொமெண்டம் உள்ள இடத்துல தான் இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஒரு ப்ரீமியம் வந்துட்டு ரெண்டு பக்கம் ஏடிஎம் ப்ரீமியம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு லாங் ரேஞ்ச் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த இடத்தையும் தவறு விட்டு சைடுவேக்குள்ளே போனாங்கன்னா ப்ரீமியம் கரைவு நிறைய நடைபெற வாய்ப்பாக இருக்கும். அதனால் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ப்ரீமியம் அதை கான்ட்ராக்ட் முடிச்சு ப்ரீமியமுக்கு அடுத்த நாள் வந்துட்டு ஒரு 2 நாட்கள் வந்துட்டு வின்னிங் ப்ராபிலிட்டி உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதனால் வந்து ட்ரேடை கம்மி பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் யோசனை வச்சுட்டிங்கன்னா ஆப்ஷன் பையர்ஸ்க்கு வந்துட்டு இது ஒரு உகந்ததாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.